This video sponsor by BuyMote Shopping. இந்த BuyMote Shopping mobile ஆப்பில் உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Stationery, men and women accessories, mobile accessories, personal care, household needs, உங்களுக்கு தேவையான எல்லா ப்ராடக்ட்டும் வந்து நீங்கள் அந்த ஆப்பில் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கேன், உடனே செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கான பெஸ்ட்டான ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
போன வருஷம் வரப்புகளில் இந்த தென்னங்கண்டு, இங்கே தெரியும்னு நினைக்கிறேன், தென்னங்கண்டு, வாழைக்கண்டு, நாவல் கொய்யா, நாவல் கொய்யா, கொடிக்காப்புளி, புளி இது போன்ற கன்றுகள்லாம் வச்சோம். வச்சுட்டு வந்துச்சு. அப்புறம் வெயில் காலத்தில் காஞ்சிச்சு கொஞ்சம். பிறகு 3 வருஷம் ஆகிடுச்சு. இந்த கன்றுகளை காப்பாற்றுறதுக்காவது நமக்கு ஒரு இது போடலான்னா ஐயா வந்து 30 அடியில் ஒரு போர் போட சொன்னாங்க. யாருமே அதுக்கு உடன்படலை. நம்ம வந்து சரின்னு போட்டோம். ஏன்னா நீ சேகரிச்சிருக்கிற நீர் அவ்வளோ தூரத்துக்கு தான் போயிருக்கும், அதை எடுக்கிறது எளிது, போர் போடுறதும் எளிது, நீ எடுக்கிறதும் எளிது அப்படின்ட்டு ஐயா வந்து சொல்லி, அதான் நல்ல தண்ணியாக இருக்கும். நம்ம சேகரித்த நீரை நம்ம எடுக்கிறது. ஏற்கனவே கீழே போயிட்டுருக்க ஒரு நீரோட்டத்தை அதை வெட்டி அது ஊற்றெடுத்து நம்ம எடுக்கிறது இல்லை. நம்ம சேகரிச்சிருக்கோம்ல அந்த நீர், அதுதான் நல்ல தூய நீராக இருக்கும். மண்ணுக்கு மேலே நின்ற நீர், இந்த மண் வந்து அந்த நீரை வடிகட்டி தூய்மையான ஒரு மழைநீரே தூய்மை தான். அதை இது பண்ணி நமக்கு அந்த நீரை எடுக்கிறோம், நல்ல நீராக இருக்கும். 30 அடி கீழே போக போக அது உப்பு தண்ணியாக இருக்கலாம் அப்படின்ற உவர்ப்பாக இருக்கலாம், சவருன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி இருக்கலாம். ஆனால் இது நல்லாயிருக்கணும், 30 அடிக்கு மட்டும் போடு அப்படின்னா அதே மாதிரி 30 அடிக்கு ஒரு போர் போட்டோம். 30 அடிக்கு போர் போட்டோம். கம்ப்ரஸர் வச்சு இது பண்ணி பார்த்தோம், தண்ணி அடித்து பார்த்தோம், ஊறுதான்னு ஊறலை, சுத்தமாக எம்டியாக இருந்துச்சு. ஏப்ரல் மாதம் 2021 போர் வரப்பெடுத்தது. 24 ஏப்ரலில் போர் போட்டோம். தண்ணி இல்லை. மே மாதம் பெஞ்ச மழையில் தண்ணி எதுவும் வரல. அப்புறம் ஜூன் ஜூலை, அந்த ஜூலை மாதம் பெஞ்ச மழை, ஆகஸ்ட்டில் பெஞ்ச மழையில் நான் ஒரு பதிவு எடுத்து போட்டிருப்பேன். மழை தண்ணி வந்து வந்துருச்சு ஒரு 12 அடிக்கு அப்படின்ட்டு ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். தூக்கு சட்டியில் விட்டு எடுத்து போட்டிருந்தேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது, தண்ணி வந்தது. அப்போ வந்து விரிவு ஓடி கிடந்திருந்தது வயல். அப்போ நமக்கு உழுக வந்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த விரிவுகளுக்குள்ளே தண்ணி இறங்கி இந்த இடத்துக்கு வந்து இங்கே இந்த சைடு இருக்குல்ல, இந்த சைடுகளில் இறங்கி அதுதான் அந்த மழை தண்ணி தான் கிடக்கு அப்படி. நான் தண்ணி எடுத்து குடித்து பார்த்தா நல்ல தண்ணியாக இருந்துச்சு. அதோட கலங்கலாக வந்துச்சா, அப்போ அப்படி சொன்னாங்க. சரி அப்போ அது என்னென்னு பார்த்துடலாம் அப்படின்ட்டு அப்புறம் ஞானப்பிரசாய வந்தப்போ கேட்டேன். அவர் இது வந்து ஓடி வந்த தண்ணி கிடையாது, இந்த இடம் வந்து அங்கே மற்ற இடத்த விட இது கொஞ்சம் மேடாக தான் இருக்குது, இந்த இடத்துல ஓடி வந்து இது வாய்ப்பில்லை, இது ஊறின தண்ணின்ற மாதிரி ஐயா சொன்னாங்க. அப்போ சரி இது இப்போ தொடர்ந்து பார்க்கலான்ட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஜூலை மாதம் நினைக்கிறேன், ஆகஸ்ட்டு செப்டம்பரில் நல்ல வெயில் அடித்து நான் வந்து பார்த்தேன். போன தடவை பார்த்திங்கன்னா தண்ணி சுத்தமாக இல்லை. ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரை இருந்துச்சு சொல்லிட்டு இருந்தாங்க தண்ணி.
தண்ணி இல்லை சுத்தமாக, காஞ்சி போயிடுச்சு, ட்ரை ஆகிடுச்சு. அப்போ கொஞ்சோண்டு தண்ணி ஊறி இருந்திருக்கு, அது காஞ்சி இதாகிடுச்சு அப்படின்னா. அப்புறம் மழை பெஞ்சு மறுபடியும் மழை பெஞ்சு உழுது விதைச்சிட்டோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்கலைன்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.